அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலோட தேர் திருவிழா, அது ரெண்டாவது நாள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நாள் வந்த கூட்டத்தை விட இரண்டாம் நாள் வந்து ரொம்ப அதிக கூட்டம் வரும். இங்கே பாருங்கள், எங்கள் பசங்க இங்கே நிற்கிறாங்க, நானும் இழுக்கிறேன்ட்டு. தேர் கூட ஆடிட்டு வர்றதுக்காக இவங்கெல்லாம் போய்கிட்டு இருக்கிறாங்க. வரும்போது காமிக்கிறவங்களுக்கு தேர் இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். பதினெட்டு பட்டி கிராம ஜனங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டோட சொந்தக்காரங்களாம் வந்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்களாம் சேர்ந்து எவ்வளோ கூட்டம் வரும்னு மட்டும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், தேர் இழுக்கிறத பார்க்கலாம்.
வா வா வா, வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு. வா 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 வா, வந்து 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 வா வா வா.
நேற்று தாரமங்கல தேர் நிலையத்தில் இருந்து அண்ணா சிலைக்கிட்ட வந்து நின்றுச்சு இல்லைங்களா, இன்றைக்கி அண்ணா சிலையத்தில் இருந்து பஸ் ஸ்டாண்டுகிட்ட போய் நிற்குங்க. அந்த தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். முதல்ல வந்து சின்ன தேர் இழுத்துட்டு வராங்க, பின்னாடி ரெண்டாவது தேர் வரும், பெரிய தேர். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் காமிக்கிறது கம்மிங்க, இன்னும் போக போக பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வரும்னு. இங்கே பாருங்கள், சிலம்பம் பாருங்கள், சின்ன சின்ன பசங்கள்லேருந்து எப் எப்படி பாருங்கள் சிலம்பம் சுற்றிட்டு வராங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. கூட்டமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பேர் இருக்காங்க. இன்றைக்கி குடியரசு தினங்க, அதனால் பாருங்கள் ஃப்ளாக் கலர்லேயே அந்த ரெண்டு பசங்களும் அந்த சிலம்பம் சுற்றுற மாதிரியே சுற்றிட்டு வராங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், தலையில் தீச்சட்டி வச்சுக்கிட்டு எப்படி ஆடிட்டு வராங்கன்னு ஒவ்வொரு மாதிரியான ஸ்டெப்ஸ் போட்டுக்கிட்டு. நம்ம கொஞ்ச நேரம் ஏதாவது வச்சுட்டு இருந்தாவே வலிக்கும். இவங்க இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் வச்சுட்டு வருவாங்க பாருங்கள் ஆடிக்கிட்டே. நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு பாருங்கள். இந்த ஆட்டத்தில் ஹைலைட் என்னென்னா, இவங்க ஆடும்போது ஒரு தாத்தா பாருங்கள் முன்னாடி நின்று சொல்லிக் கொடுப்பாரு, அதுதான் சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், வேஷம் போட்டுட்டு போனாங்க இல்லைங்களா, பார்வதி சிவன் முருகன் வேஷம் பாருங்கள். அழகாக இருக்காங்க. தேர் கூட வந்துட்டுருக்காங்க. பா பார்க்கறதுக்கு அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க கூட நின்று சின்ன பொண்ணுங்க, சின்ன பசங்க, பெரியவங்களாம் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. தேர் பக்கம் வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ கூட்டம் வரும், எப்படி இழுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
யாரா இதெல்லாம்? நமக்கு ஆய் காமிக்கிறாங்க. யாரு? ஒயிட் ஒயிட் ஷர்ட்டா போட்டு நடுவுல. என்னது?
வேலை இங்கதான் எங்கேயோ இருப்பாங்க. அந்த கூட்டத்துல தேடணும்.
அப்படியே வரிசையா வருவாங்க அப்ப பாத்து.
ஏய், அங்க இருக்காங்க வேலு.
ஆ பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
வீட்டுல
ஆ ஆமா ஆமா பாத்து. கரெக்டா மூஞ்சி
தான் நம்ம ஓட்டுனதுதான் சூப்பர் சிஸ்டம்.
வேற இருக்கான் அதான் அங்க ப்ளூ ஷர்ட், அங்க ஒரு ரெட் ஷர்ட் இருக்காமா, அந்த வெள்ளை கலர்ல ஆறு பேர் சட்டை போட்டிருக்காங்கல்ல, அப்படியே ப்ளூ கலர்ல ஷர்ட்.
வேணும் அங்க அப்படியா? ஆமா ஆமா. ப்ளூ ஆமா, ப்ளூ கலர். ஆ ஆ ஆ தெரியுது.
மக்களே, எதுக்கு இவங்களாம் கத்துறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன், என்னன்னு தெரியும். பார்த்தா மேலே ட்ரோன் வந்திருக்கு, அதுக்காக தான் இவங்களாம் கத்திக்கிட்டு கொச்சை போட்டிருக்காங்க. இந்த இடம் ஸ்டேட் பேங்குங்க. எப்பயுமே தேர் வந்துச்சுன்னா இங்கே நிற்காம போகவே போகாது. இங்கே நின்றுட்டு தான் கொஞ்ச நேரமாவது நிற்கும். அது ஏன்னு நான் போக போக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், சாமிக்கு வந்து தேங்காய் பழம் மாற்றுறாங்க தேரில்.
கொஞ்சம் லைட்.
ஒரே நிமிஷம் அந்த பேர் வர்றது.
அவங்க அவங்க பழம் பூலாம் வச்சு இது எடுத்து.
இங்கே பார்த்தீங்களா, நான் ஏன் சொன்னேன்னு உங்களுக்கே இப்போ தெரியும். எப்பயுமே இந்த பெரிய ஒயரில் தான் மாட்டும். இந்த இந்த டைம் எல்லாமே பிடிச்சி இழுத்து கட்டி வச்சுருக்காங்க. அப்படி இருந்தும் சின்ன ஒயர் வந்து மாட்டிக்கிச்சு பாருங்கள். அதை வந்து ஒரு தம்பி வந்து எடுத்து விடுவார். பாருங்கள், பயமே இல்லாமல் ஏறி எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரில. அதை தான் பார்த்துட்டு இவங்க எல்லாரும் கத்திட்டு இருக்காங்க ஏ ஏன்ட்டு. பாருங்கள்,
எனக்கு எதுவுமே தெரியலடா.
அவ்வளோதாங்க, தேர் வந்து பஸ் ஸ்டாண்டுகிட்ட போய் நின்றுக்கும் ரெண்டு தேரும். அப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து தேர் நிலையத்துக்கு வந்துடும். ரெண்டு டைம் இழுப்பாங்க, காலையிலையும் ஈவினிங்கு வந்து தேர் நிலையத்துக்கு வந்துடும். இங்கே பாருங்கள், கோவில்கிட்ட இப்படி தான் இருக்குது. எல்லாம் கடையெல்லாம் வச்சுருக்காங்க. நைட்டு ஒரு எட்டு மணி போல். இங்கே வந்து ராட்டினம்லாம் இருக்குது. அப்புறம் சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. நாங்கள் இன்னும் இந்த பக்கம் வந்து விளையாடலைங்க, நாளைக்கு தான் வரணும். இன்றைக்கி அப்படியே வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அப்படியே இந்த ரவுண்டு வழியாக இந்த வழியாக போனோம். பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கு இல்லைங்களா? கோவில்லாம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வாவ், கோபுரம்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டாவது நாள் வீடியோ முடிஞ்சிருச்சுங்க. முதல் நாள் வீடியோ நான் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாமே வந்து சேரும். இந்த இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.